இந்த சட்னி செய்ய தேங்காவும் தேவையில்லை, வெங்காயமும் தேவையில்லை. போகிறதுல ஆனால் ஒரு சூப்பர் காய் வச்சு செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. இட்லி தோசைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக செவந்து வர தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு பீஸ் வந்து இஞ்சி சேர்த்துக்கிறேன். அடுப்பு மீடியமாக வச்சு செய்யுங்க, நம்ம சேர்த்த பருப்பு கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இதில் காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க காரத்துக்கு பச்சை மிளகாய். இப்போ நான் சொன்ன காய் பார்த்தீங்கன்னா சொரக்காய் தாங்க. சொரக்காய் சேர்த்து தான் அந்த சட்னி செய்கிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த சொரக்காய் சேர்த்துட்டு பச்சை மிளகாவும் சொரக்காயும் சேர்த்துட்டு இந்த சொரக்காய் லைட்டாக வெந்து வரட்டுங்க. வெந்து வர அளவுக்கு லைட்டாக அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சட்னிக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சட்னி டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்பொழுதும் நம்ம தேங்காய் அப்படி இல்லாட்டினா வெங்காயம் சேர்த்து பொட்டுக்கடலை சட்னி செய்வோம். இது போல் சொரக்காய் சேர்த்து நீங்கள் செய்து பாருங்கள். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இந்த சொரக்காய் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெந்து வரட்டும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சொரக்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொடுத்துட்டு இதில் நான் பொட்டுக்கடலை சேர்க்க போகிறேன். பொட்டுக்கடலை பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறணுன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாளிப்பு கொடுக்கணும். அப்போ தான் அந்த சட்னி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜார் எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நெய்ஸாக இருக்கணும். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அலசிட்டு வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் ஒரு நாலு வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்ச உடனே இந்த தாளிப்பு எடுத்து சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள். சொரக்காய் இருந்துச்சுன்னா எப்பொழுதும் ஒரே போல் தேங்காய் அப்படி இல்லாட்டினா வெங்காயம் சேர்த்து தான் நம்ம இந்த சட்னி செய்வோம். இது போல் சொரக்காய் சேர்த்து யாருமே செஞ்சுருக்க மாட்டீங்க. செய்யாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இட்லி தோசைக்கு, ஊத்தாப்பம், அடுத்தது குழிப்பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குது. நான் சுட சுட இட்லிக்கு தான் இந்த சட்னி செய்து சாப்பிட்டேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். நல்லா சட்னியில் முக்கி சாப்பிட்டா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும்.